விலங்குகளால் கைவிடப்பட்ட இந்த ஊரை உங்களுக்கு அப்படியே லைட்டாக காட்டுறேன்.
சோழ நாய்க்கிறங்கிற அப்படியே வாழ்க்கையில் இன்றைக்கி தான் முதல்ல கேள்விப்படுறேங்க. இன்றைக்கி பீகார் போகிறதுக்கு டிக்கெட் போட்டு வச்சுருந்தது, கேன்சல் பண்ணிட்டு இங்கே வந்திருக்கிறேன்னா பார்த்துக்க இந்த மாதிரி இருக்குன்னு.
அதாவது இதில் கரண்ட் பாஸ் ஆகிட்டு இருக்கு, அந்த கம்பியில் போய் கை வச்சிடாதீங்கன்னு.
பெரிய மில்லுங்க அது.
இந்த மண் இடிஞ்சு எப்படி விழுந்துட்டு பார்த்தீங்களா? ஸோ இதெல்லாம் தான் காரணம், நம்மளை அலோட் பண்ண மாட்டாங்க. இவ்வளோ பாலடைஞ்சு போயிருக்கிற இந்த ஃபாரஸ்ட்டுக்குள்ள வீடெல்லாம் வனவிலங்குகளால் மட்டும் இந்த இடங்கள் கைவிடப்பட்டது. அது ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வந்து எங்கே இருக்கோம் அப்படின்னா நிலம்பூர் கனோலி ஃப்ளோட்டு ஃபாரஸ்ட்டில் தான் இருக்கிறோம். அண்ட் இதை பற்றி நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அன்றைக்கி உங்களுக்கு ஃபன் எலிமெண்ட்டாக கொண்டு போனதுனால அதோட சீரியஸ்னஸ் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும், அது ஏன் தப்பு தான். பட் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அதோட எந்த அளவுக்கு சீரியஸ்னஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி நான் உங்களுக்கு காட்டுறேன். நான் பேசிகிட்டு இருக்கும்போது உங்களுக்கு பேக் சைட்லலாம் தெரியும் பார்த்தீங்களா. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா யானையால் மட்டும், அதாவது வனவிலங்குகளால் மட்டும் இந்த இடங்கள் கைவிடப்பட்டது. அதை நான் வந்து அந்த வீடியோலலாம் தெளிவாக உங்கள்கிட்ட சொல்லலை. அண்ட் இந்த வீடியோவில் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம் கூட நமக்கு இருக்குங்க. அது என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நம்மளோட கோவை அவுட்டோர்ஸ் இருக்காங்கல்ல, நம்ம பிரதர் சீலன் பிரதர் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம கூட இருக்கார். ஸோ நான் பிரதர்கிட்ட சொல்லியிருந்தேன், பிரதர் இந்த மாதிரி ஒரு ஏரியா இருக்குது, இந்த மாதிரி ட்ரைபல் வில்லேஜ் ஒன்று இருக்குது, வாங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். சரிங்க பிரதர்ன்னு சொல்லிட்டு பிரதர் இன்றைக்கி நம்ம கூட வந்திருக்காங்க. ஸோ மெயினாக அவரும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அண்ட் இந்த காட்டோட சீரியஸ்னஸ் என்னங்கிறது இந்த வீடியோவில் பார்க்கலாம். அண்ட் இந்த ட்ரைபல் வில்லேஜோட ப்ராப்பரான வீடியோ வந்து பிரதரோட சேனல் இருக்கும், அதை போய் பாருங்கள். அதில் நம்ம நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணியிருக்கோம். ஸோ பிரதர் பற்றி தெரியாமல் இருக்காது, நம்ம இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து வரோம். ஸோ அதனால் பிரதர்கிட்ட சொன்ன இந்த மாதிரியெல்லாம் இருக்குது, வாங்க போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ பிரதரை கூட்டிகிட்டு நம்ம இந்த ஏரியா ஃபுல்லாக சுற்றலாம். அண்ட் டீட்டெயில்டான விஷயங்கள் எல்லாம் நான் பிரதரோட சேனலில் இருக்குது, ஸோ அதை போய் பாருங்கள். அண்ட் இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எஸ் கனோலி போட்டு ஃபாரஸ்ட்டில் தான் இருக்கோம். ஸோ மனித விலங்குகளால் கைவிடப்பட்ட இந்த ஊரை உங்களுக்கு அப்படியே லைட்டாக காட்டுறேன் மறுபடியும். அண்ட் அதுக்கப்புறம் சான்ச்சுரி போகிறோம். சான்ச்சுரியில் நான் வீடியோ எடுக்கல, ஏன்னா அதை பற்றி நான் 2 வீடியோ போட்டிருக்கேன், அதனால தான். ஸோ பிரதர் மட்டும் அந்த வீடியோ எடுப்பார். அதில் டீட்டெயில் உங்களுக்கு நிறையாவே இருக்குது, அவர் வீடியோ பார்த்து ஃபுல் டீட்டெயிலும் தெரிஞ்சுக்காங்க. சரி வாங்க போகலாமா? போன தடவை நான் இங்கே வந்திருந்த போது இதெல்லாம் டீட்டெயில்டாக காட்டலைண்ணா இந்த இடத்தெல்லாம், ஏன்னா இந்த மாதிரி இடங்கள் நிறையாவே இந்த இதுக்கு ஏரியாக்குள்ளே இருக்குது. இந்த மாதிரி இதனால நான் காட்டினதில்லை.
ட்ரோகன் சொல்லிட்டு ஒரு பேர்டு இருக்குங்க பிரதர், ட்ரோகன் சொல்லிட்டு அந்த பேர்டு நம்ம இந்த வனத்தில் பார்க்கலாம். பார்த்தீங்களா இவ்வளோ பாலடைஞ்சு போயிருக்கிற இந்த ஃபாரஸ்ட்டுக்குள்ள வீடெல்லாம் பயங்கரமாக இருக்குல்ல.
கைவிடப்பட்ட, அதாவது வனத்துக்கு வந்து அப்படியே கொடுத்துட்டாங்களாமா, ஃபாரஸ்ட்டுக்கு வந்து அப்படியே கொடுத்துட்டாங்களாமா அந்த இடத்த. எங்க பிரதர்?
ஆமாம், வனவிலங்குகளால் ஆபத்து நிறையா இருக்குங்கிறதுனால அப்படியே கைவிட்டாங்க.
ஆ ஆ ம் அதான் வனவிலங்குகளால் ஆபத்து நிறைய இருக்கிறதுனால அப்படியே கைவிட்டாங்களாமா.
இப்போ இதெல்லாம் நம்ம பார்த்துக்கலாம் சும்மா. இந்த மாதிரி
ம் ஆர்டிஸ்ட்டு உள்ள நிறைய பேர் பார்க்கலாம் போல இருக்குது.
பயங்கரமாக வரைஞ்சி வச்சிருப்பானுங்க.
ஏங்க அதை ஒரு அதையாவது ஒரு சுண்ணாம்பாவது அடிக்கலாம் இல்லைங்க. கை விட்டுட்டாங்க அது ஓகே, அதை காட்டா வீடியோவில்?
அது எப்படி பிரதர் நம்ம காட்டுறது? அது வீடியோல காட்ட முடியாது இல்ல,
இல்லை ஓரளவுக்கு கூடி இல்லை.
அது காட்ட வேண்டாம். அது அப்படி காட்டு நம்ம எப்படி காட்டுறது?
ஆமாம், பெண்கள் குழந்தைகள்லாம் பார்ப்பாங்க.
ஆர்டிஸ்ட், பயங்கரமான ஆர்டிஸ்ட். ஆமா, குழந்தைங்களாம் பார்ப்பாங்க.
பல பல ஆர்டிஸ்ட் வந்து இந்த இடத்துல உருவாகியிருப்பானுங்க. அவனு எல்லாமே வந்து இப்போ எங்கே இருக்கானுன்னு தெரியல.
ஏன்னா யோசிச்சு பாருங்களேன், நம்மள வர்ற மாதிரி நிறைய பேர் குழந்தைங்களெல்லாம் கூட்டு வராங்க.
ம்
இதே மாதிரி குழந்தைங்களுக்கு நிறைய பேர் கேம்புக்கு தான் காடுன்னு சொல்லி காட்டுறதுக்கு கூட்டு வராங்க.
ம்
அந்த
ஓ, அந்த காட்டில் ரிசர்ச் பண்ணுறதுக்கு இங்கே வராங்களா, கூட்டிகிட்டு வராங்களா?
குழந்தைங்களை ஆனாலும் அந்த மாதிரி குழந்தைங்களை கூட்டு வர்ற நேரத்தில் இந்த மாதிரி விஷயங்களை பார்க்கும்போது அது தப்பான ஒரு விஷயமா தான் நான் பார்க்குறேன்.
ம் ம்
ஸோ இங்கே ஒரு டிராயிங் தெரியுதுங்களா உங்களுக்கு? இது வந்து இந்த வனத்தில் வாழ்கிற சோழ நாய்க்கரோட டிராயிங் பிரதர். இப்படி தான் குகைக்கடியில், இது குகைக்கடியில் இவங்க இப்படி தான் வாழ்வாங்கன்னு சொல்லி ஒரு டிராயிங்.
ஓ மக்களே, இந்த சோழ நாயக்கர் வந்து குகைக்குள்ளே வாழ்ந்துட்டு இருக்கு, இப்போ வாழ்ந்துட்டு இருக்காங்களாமாங்க. அவங்க வந்து இப்படி தான் இருப்பாங்களாமா. அவங்க தலைமுடி பார்த்தீங்களா, எல்லாருக்குமே அந்த சொட்டை சொட்டையாக ஒரு தொப்பி வச்ச மாதிரியே இருக்கு.
நம்ம கை உள்ள விட்டா உள்ள போகாதுங்க பிரதர், கை தலைமுடிக்குள்ள.
தலைமுடிக்குங்களா மக்களே? மக்களே, இந்த சோழ நாயக்கர் வந்து குகைக்குள்ளே வாழ்ந்துட்டு இருக்கு, இப்போ வாழ்ந்துட்டு இருக்காங்களாமாங்க. அவங்க வந்து இப்படி தான் இருப்பாங்களாமா. அவங்க தலைமுடி பார்த்தீங்களா, எல்லாருக்குமே அந்த சுருட்டை சுருட்டையாக ஒரு தொப்பி வச்ச மாதிரியே இருக்குது முடி.
நம்ம கை உள்ள விட்டா உள்ள போகாதுங்க பிரதர், கை தலைமுடிக்குள்ள
தலைமுடிக்குள்ளிங்களா? கை விட்டா முடிக்குள்ளே கை போகாதுங்கிறாரு நம்ம பிரதர்.
கையை அவ்வளோ திக்கா இருக்கும்.
பாருங்க, பின்னாடி வந்து குகை.
ஸோ புரியுதுங்களா?
மக்கள் வந்து இப்போ இப்படி தான் இருக்கிறாங்க.
இது வந்து
அந்த 100 பேருன்னு சொன்னாரு இல்லைங்க நம்ம பிரதரு, அந்த இடத்துல வந்து இப்படி தான் இருக்கிறாங்க, இப்போ இப்படி தான் இருக்கிறாங்க.
இந்த இந்த
முடிக்குள்ள கை போகாதுங்கிறாரு.
கையை அவ்வளோ திக்காக இருக்கும்.
பாருங்க, பின்னாடி வந்து குகை.
ஸோ உங்களுக்கு புரியுதுங்களா? அங்கே பார்த்தீங்களா, இது வந்து பாறை பாறை இந்த மாதிரி
இப்போ இப்படி தான் இருக்கிறாங்க. அந்த 100 பேருன்னு சொன்னாங்க இல்லைங்க நம்ம பிரதரு, அந்த இடத்துல வந்து இப்படி தான் இருக்கிறாங்க, இப்போ இப்படி தான் இருக்கிறாங்க.
இந்த பேக் மாதிரி போட்டிருக்காங்கல்ல, இப்போது இந்த மாதிரி போட்டுட்டு இந்த மாதிரி ட்ரெஸ் எல்லாம் போட்டுட்டு இப்போது இந்த வனத்துக்குள்ளே இன்னும் வாழ்ந்துட்டு தான் வராங்க. பட் அவங்களுக்கு பார்க்குறது நமக்கு வந்து பெரிய ப்ராசஸ். அது ஒரு நாள் நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம். என்னங்க பிரதர்? இப்படி போகணும். ஸோ இது ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா யானையால் மிருகங்களால் கைவிடப்பட்ட இடம். ஸோ இது போன வீடியோவில் நம்ம இடத்த நீங்கள் இதை பார்த்துருப்பீங்க. ஸோ நம்ம மெயினாக நம்ம பிரதருக்கு இந்த இடத்த காட்டலாம்னு சொல்லி தான் இந்த ஏரியாவுக்கு நம்ம வந்தது. பட் இவ்வளோ டீட்டெயிலாக நான் அன்றைக்கி உங்கள்கிட்ட சொல்லலை. ஸோ நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொல்லி ஆர்டிஸ்ட்டு அப்படி வர்றது தப்புன்னு. இங்கே பார்த்தீங்களா, ஸ்கூல் பிள்ளைகளுக்கு கேம்பிங் நடந்துக்கிட்டு இருக்கு, காட்டை பற்றியான கிளாஸு அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடந்துகிட்டு இருக்கு. ஸோ அந்த மாதிரி நடந்துட்டு இருக்கு. இந்த மாதிரி குழந்தைங்கள் வர்ற இடத்துல தான் அந்த மாதிரி தப்பு தப்பாக ட்ராயிங் பண்ணி வச்சுருக்காங்க. அதெல்லாம் வெறும் ரொம்ப தப்பு. ஸோ நமக்கு அளவு இங்கே பார்த்தீங்களா, அபாயம். வயது பிரதேசம் கம்பியில் தொடருது தொடருது.
கம்பியில்
அதாவது இதில் கரண்ட் பாஸ் ஆகிட்டு இருக்கு, அந்த கம்பியில் போய் கை வச்சிடாதீங்கன்னு.
இங்கே வருங்க, கம்பம் பாருங்க.
பிரதர். ஆனால் இதெல்லாம் போட்டு ஒரு பிரயோஜனம் இல்லைங்க பிரதர். அது வாட்டு வந்துடும் உள்ள.
பிரயோஜனம் இல்லை.
யானைங்க தானே, அவங்களுக்கு இந்த இடத்துல தடுத்து நிற்கிற மாதிரி இல்லை, ஒன்றுமே இல்லைல்ல.
ம் ம்
அதனால கரண்ட் அடிக்கிற நேரத்தில் அவங்க டப்புன்னு இந்த பக்கம் ஓடியாந்துடுறாங்க.
அதான் அதான்
இந்த பக்கம் ஒரு வேலி ஒன்றும் இல்லைல்ல. அதான்.
அதான் இப்போ போட்டில் வந்து அந்த பக்கம் கூட்டிகிட்டு போய் காட்டிட்டு இருந்தாங்களாமாங்க.
ஆமாம்.
இப்போது ரொம்ப அனிமல்ஸு ரொம்ப இருக்குங்களாமா, இப்போவுமே இருக்குங்களாமா. அதனால அதை வந்து ஸ்டாப் பண்ணிட்டாங்க அந்த ஆக்டிவிட்டியை.
ம்
பாருங்க, இப்போ லைனாக பெரிய பெரிய கம்பம் வச்சு லைன் போகுது போல இருக்கு. ஆனால் கீழ இருந்து எடுத்து அங்கே பாருங்க, புது ஒயராக இருக்குது.
ம்
இப்போ இந்த மாதிரி லைனை தொங்கிட்டுருக்காங்க. நம்ம கீழே வரைக்கும் போகலாம். அந்த ஆறு வரைக்கும் போயிட்டு உங்களுக்கு நான் காட்டுறேங்க.
இப்போ நம்ம நடந்து வந்த காடுல இருக்குங்களே பிரதர், இந்த காடோட இந்த இதுக்கு ஆப்போசிட்டில் இருக்கிற காடு இன்னும் திக்காக இருக்கும், அடர்த்தியாக.
ம் ம்
மூங்கில் காடு அது இதுன்னு சொல்லிட்டு நிறையாவே இருக்கும்.
ம் ம்
ஸோ அந்த இடத்துல தான் ஒரு பாலம் இருந்துச்சு.
ம்
நம்ம இந்த இந்த பாறை இருக்குல்ல, இந்த பாறையிலேருந்து அந்த பாறை வரைக்கும் ஒரு பாலம் ஒன்று இருந்துச்சு.
ம் ம்
அந்த பாலத்தை வந்து பார்த்திங்கன்னா அந்த தண்ணி வந்த டைமில் அந்த பாலத்தை அடிச்சுட்டு போச்சு. அவ்வளோ ஸ்ட்ராங்காக கட்டியிருந்தாங்க, பட் அதே போயிடுச்சு.
ம் ஓகே.
இதில் நான் இந்த ரிவர் கிட்ட வந்துட்டோமா. ஸோ இந்த ரிவர் கிட்டேருந்து நல்லா உத்து பார்த்தோம்னா நீர் நாய் நல்லா தெரியுங்க. எங்கேயாச்சும் ஒரு நீர் நாய் அது இதுன்னு நிறைய அனிமல்ஸ் தெரியும். உங்களுக்கு ஜூம் பண்ணி காட்டுறேன். இந்த மண் இடிஞ்சு எப்படி விழுந்துட்டு பார்த்தீங்களா? ஸோ இதெல்லாம் தான் காரணம், நம்மளை அலோட் பண்ண மாட்டாங்க. இதுக்கு முன்னாடி நம்மளை அலோட் பண்ணாங்க, இப்போ பண்ணுறதில்ல நம்மளை. நம்ம இந்த இடத்த விட்டு நான் இன்னும் மேலே எடுத்து போய் நான் உங்களுக்கு காட்டுறேன், இருங்க. பார்த்தீங்களா, இங்கே பார்த்தீங்களா, இப்படி தான் இந்த ஏரியா ஃபுல்லாகவே இருக்கும். ஸோ அன்றைக்கி நான் உங்களுக்கு கொஞ்சம் ஃபன்னாக காட்டணும்ல, இதெல்லாம் காட்டல. எவ்வளோ ஆபத்தான இடம்னு உங்களுக்கு இப்போ பார்த்தா தெரியும். பார்த்தீங்களா எப்படி பாலடைஞ்சு போயிருக்குன்னு. பா பா பா.
காடு உங்களுக்கு நல்லாவே தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ ஏன் இவ்வளோ பெரிய இடம் கைவிடப்பட்டது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அனிமல்ஸ் தான், வேற ஒன்றும் இல்லை. இங்கே பாருங்கள், இந்த வீடெல்லாம் பாருங்கள். இதெல்லாம் ஒரு ஆஃபீஸ் ரூமாக ஒவ்வொரு செக்ஷனுக்காக இருந்தது. இதெல்லாம் மரம் மில்லு, இது மரம் மில்லு அது இதுன்னு சொல்லுவாங்க. இந்த இடத்த வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக கைவிடப்பட்டது, கை விட்டாச்சு. ஸோ இங்கே இருக்கிற மிஷின்ஸ் எல்லாம் பேர்த்து எடுத்துகிட்டு போயிட்டாங்க. இந்த பில்டிங் மட்டும் அப்படியே வச்சுட்டு போயிட்டாங்க. இதெல்லாம் வனத்துக்குள்ளே தாங்க இருக்குது. அது ஒரு பெயின் மேட்ரு. இது எல்லாமே ஒரு வனத்துக்குள்ளே தான் இது, இந்த இடங்கள் எல்லாமே இருக்குது. நம்ம அப்படியே போகலாம் முன்னாடி. இன்றைக்கி நம்ம கூட வந்து பார்த்திங்கன்னா நம்ம பிரதர் இருக்காங்க. பிரதர் ஒரு ஆய் சொல்லியிருங்க வாங்க.
ஹாய்.
என்னங்க பிரதர் ஆய் மட்டும் சொல்லி நிப்பாட்டிங்க? சொல்லுங்கள் ஏதாச்சும் நம்மளை பார்த்தது ஏதாச்சும்.
ஏங்க, சசி பிரதரை பார்த்தது வந்து ஒரு பெரிய ஒரு பாக்கியம் தான். ஏன்னா
அங்கே அவ்வளோ பார்த்தீங்க.
இல்லை உண்மையை தாங்க சொல்கிறேங்க. சோழ நாய்க்கிறங்கிறது அப்படியே வாழ்க்கையில் இன்றைக்கி தான் முதல்ல கேள்விப்படுறேங்க. இன்றைக்கி பீகார் போகிறதுக்கு டிக்கெட் போட்டு வச்சுருந்தது கேன்சல் பண்ணிட்டு இங்கே வந்திருக்கிறேன்னா பார்த்துக்க இந்த மாதிரி இருக்குன்னு. சோழ நாய்க்கர் இதுக்கு கொண்டு கேள்விப்படுத்துருக்குங்க. காட்டு நாய்க்கரை பற்றி தெரியும், அதை பற்றி நிறையா ரிசர்ச் எல்லாம் பண்ணி கண்டே பிடிக்க முடியல கடைசி வரைக்கும். அவங்களோட உண்மையான வாழ்வியலை வந்து பார்க்க முடியல. ஆனால் ஃபாரஸ்ட்லேருந்து கொஞ்சம் தள்ளி வந்து இருக்கிற மக்களெல்லாம் பார்த்தேங்க. அவங்கள பார்க்குறக்கே எனக்கு 1.5 வருஷம் ஆச்சு. இவர் சோழ நாய்க்குன்னு சொல்லும்போது நான் பேரதை தான் மாற்றி சொல்கிற போல இருக்குது, காட்டு நாய்க்கிறதா வந்து சோழ நாய்க்கிறா மாற்றி சொல்கிற போல இருக்குது. நானும் பேர் காட்டு நாய்க்கிறா சோழ நாய்க்கிறா அப்படின்னு கேட்டேக்கிறேன். இல்லைங்க சோழ நாய்க்கிற சோழ நாய்க்கர் வந்து பார்த்ததுக்கப்புறம் தெரியுதுங்க பயங்கரமான ஒரு அவங்க சொல்லும் போது அதை அப்படியே நம்ம அதை அப்படியே ஸ்க்ரீன் ப்ளே மாதிரி மைண்டுக்குள்ளே ஓட்டுன்னு பார்த்தோம்னு வச்சுங்களேன். நம்ம சென்டினல்ஸு அப்படின்னு சொல்லி தேடி போகிறோம், நம்ம சென்டினல்ஸ் அப்படின்னு சொல்லி தேடி போகிறாங்க. அதே மாதிரியே வெளி உலகம் தெரியாத மனிதர்கள்னு சொல்லி தேடி நிறைய யூடியூப்ஸ் எல்லாம் போகிறாங்க. ஆனால் வெளி உலகம் தெரியாத மனிதர்கள்னால் இவங்க தான். இது இன்றைக்கி வந்து பார்த்ததுக்கப்புறம் தெரியுதுங்க. அதனால் சசி பிரதர் வந்து நல்ல ரிசர்ச் எல்லாம் பண்ணி நல்ல ஒரு நாலேஜ் வச்சுருக்காருங்க இந்த காட்டை பற்றியும் இங்கே இருக்கிற ட்ரைபிள்ஸை பற்றியும்.
யாரே சொல்கிறீங்க?
ஃபாலோ பண்ணிக்கங்க,
என்னைய தான் சொல்கிறீங்களா?
ஃபாலோ பண்ணிக்கங்க.
Thanks brother. So full detail வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பிரதர் சேனலில் தான் இருக்குது, அதை நீங்கள் போய் பார்க்கலாம். அண்ட் நம்ம இந்த இடத்த மட்டும் தான் பிரதர் காட்டியிருக்கோம். பிரதர் டீட்டெயில்டாக பிரதரோட வீடியோவில் தான் இருக்குது. எஸ், வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. அண்டு இந்த இடத்த ஃபுல்லாக நான் காட்டியிருக்கேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை, ஒரு சின்ன எமர்ஜென்சி, ஒரு ஒர்க்கு வந்து வேகமாக பண்ணணுங்கிறதுனால வீட்டுக்கு வேகமாக வர வேண்டிய ஒரு சுச்சுவேஷன். ஸோ அதனால் நான் வேகமாக வந்துட்டேன். அதனால் வந்து நாங்கள் ரெண்டு பேரும் கொஞ்சம் சீக்கிரமாக வர வேண்டியது. அண்ட் பிரதர் நம்மளை ட்ராப் பண்ணிட்டு கிளம்பிட்டாங்க. இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு உங்களுக்கு அந்த இடத்தோட சீரியஸ்னஸ் தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். பட் இது ஃபுல்லாக நான் எக்ஸ்ப்ளோர் பண்ணியிருக்கேனான்னு கேட்டால் கிடையாது. இன்னும் அந்த பக்கம் நிறைய இடங்கள் இருக்குது நம்ம பார்க்கறதுக்கு. பட் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம இன்னும் நிறைய வீடியோ அந்த இடத்துல நம்ம பண்ணலாம்.
எஸ், அண்ட் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னா வந்து நம்ம கோவை அவுட்டோர்ஸ் நம்ம இப்போ சீலன் பிரதர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கூட இன்னைக்கு வந்தது ரொம்ப ஒரு ஹாப்பியான ஒரு விஷயம். ஸோ thanks brother, நீங்கள் நம்ம கூட வந்து வீடியோ எடுத்ததுக்கும் நம்ம கூட நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணதுக்கும் ரொம்ப ரொம்ப thanks. இதே மாதிரி நம்ம சேனலில் நிறைய அட்வென்ச்சரான வீடியோஸ் இன்னும் நிறைய நிறையா வந்துக்கிட்டே இருக்கும். ஆல்ரெடி நம்ம சேனலில் நிறைய வீடியோஸ் இருக்குது. இந்த மாதிரி அட்வென்ச்சராக ஸ்டே அண்ட் நைட் ரைடிங் அது இதுன்னு சொல்லிட்டு நம்ம சேனலில் நிறைய வீடியோஸ் இருக்குது. ஸோ அந்த வீடியோஸ் ஒன்றுன்னா பாருங்கள். பார்த்துட்டு உங்களோட அபிப்பிராயங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட்ல சொல்லுங்கள். கேரளாவில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஹிடன் பிளேஸ் நிறையா இருக்குது. ஸோ இந்த மாதிரி இடத்துக்கு நம்ம இன்னும் நிறைய போய் வீடியோஸ் எல்லாம் பண்ணலாம். அதேமாதிரி உங்களுக்கும் ஏதாச்சும் ஒரு இடத்துக்கு போகணும், வீடியோஸ் எல்லாம் பண்ணணும், இல்லை உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு இடம் பார்க்கணும் கேரளாவில் இந்த மாதிரி பிளேசஸ் இருக்குன்னு சொல்லி நீங்கள் கமெண்ட்ல சொன்னீங்கன்னா அந்த இடத்துக்கு நம்ம போய் வீடியோ பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. எஸ், டாடா பாபாய். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் சப்ஸ்கிரைப் எல்லாம் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்கும் நம்ம வீடியோ ஷேர் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்போர்ட் பண்ண மறந்துடாங்க. இதே மாதிரி நிறைய அட்வென்ச்சரான வீடியோஸ் இன்னும் நிறைய வரும். இந்த மாதிரி நிறைய அட்வென்ச்சரான வீடியோ நம்ம சேனலில் இன்னும் நிறைய நிறையா வரும். ஸோ வெயிட் பண்ணி பாருங்க. ஸோ டாடா பாபாய். அடுத்த ஒரு சூப்பர் வீடியோவில் மீண்டும் பார்க்கலாம். பாபாய்.